முருங்கை பூவு சூப்பு வைக்க போகிறோம் பாருங்க. நரம்புக்கு மது மண்டலம், நரம்பு மண்டலம், கால் நரம்பு, உள்ளங்கால்லேருந்து உச்சி வரைக்கும் இது ரொம்ப அவ்வளோ ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு. இது வந்து பாலில் போட்டு நல்லா காய்ச்சி குடிக்கலாம். பாலில் வந்து குடித்தா இன்னும் நல்ல நன்மை. அந்த முருங்கை பூ வந்து பாலில் வந்து எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம். மருத்துவ குணத்தினால தான் இது அவ்வளோ இது. எனக்கு கால் கை எல்லாமே ஒரு மாதிரியாக இருந்ததுன்னு நல்லா இதை சாப்பிட்டு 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 நல்லா பயன் அடைஞ்சிருக்கேன். அதனால தாங்க உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்களும் சாப்பிடுங்க முருங்கை பூ சூப்பு வச்சு பாலில் நல்லா. இது வந்து என்னென்னா முருங்கை பூ வந்து நல்லா இது நெகலிலே உணர்த்தி நல்லா நல்லா நெகல்லே உணர்த்தினோம்னா நல்லா காஞ்சி போகுது. காஞ்சி என்ன செய்கிறோன்னா நல்லா குச்சி இல்லாமல் நான் வந்து இது சூப்புக்காக இப்போ எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமே சூப்பு தான் வைக்க போகிறேன் பாருங்கள். இவ்வளவும் சூப்பு தான் நான் சூப்பு வச்சு சாப்பிட போகிறேன். இது அவ்வளோ மருத்துவ குணங்க. முருங்கை பூவு அவ்வளோ மருத்துவ குணம். ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு நரம்பு மண்டலமும் இது நல்ல வேலை செய்யுது. ரத்த ஓட்டம் நல்லா தூண்டுது. ரத்தமே இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து நல்லா சாப்பிட்லாம். ரத்தத்துக்கு நரம்பு மண்டலம் நல்ல இரும்பு சத்து, அவ்வளோ நன்மைங்க இது, அவ்வளோ நன்மை பாருங்க. அப்போ இதுக்கு என்னென்னா செய்யும் முறை. இது வந்து பூ இன்னும் நான் எதுவும் செய்யலை, இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். செய்முறையை நான் காட்டுறேன். அப்புறம் பூண்டு இது ஃபுல்லாகவே நான் வைக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமே இருக்குது. ஆனால் இது வந்து மூலிகைன்ற இதுக்காக இந்த முருங்கை பூவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 200 இது எடுத்திருக்கேன் பாருங்கள். பூண்டு 2 பல், அதாவது பெருசு பெருசு தான் எடுத்திருக்கேன். நல்லா எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை என்ன பண்ணோன்னா இதை நல்லா தட்டிக்கணும். நான் ஒரு தட்டி தான் போட போகிறேன். நான் நறுக்கலை, இந்த வெங்காயத்தை வந்து நான் நறுக்கலை. இதை நறுக்காமல் தட்டி தான் வைக்க போகிறேன். அதே போல் இதை தட்டி இதுவும் தட்ட போகிறேன். நல்லா ஒரு 2 தக்காளி பாருங்க, இந்த தக்காளி தான் எடுக்கிறேன். இந்த தக்காளி, இந்த பூண்டு தட்டி, வெங்காயம் தட்டி, நல்ல பச்சை மிளகா கூட எடுத்திருக்கேன் பாருங்கள்.
அது கூட வேண்டாம், இதிலே வைக்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகா 6 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இது பூண்டு, தக்காளி, அப்புறம் இது அவ்வளவும் மருத்துவ குணங்க. மருத்துவம் நிறைஞ்சிருக்கு. நல்லா இதை சாப்பிட்டோம்னா நோய் நொடி இல்லாமல், நரம்பு வந்து அதாவது நரம்பு வீக்காக இருக்குது, சத்து இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அத்தனை பேர் மக்களும் சாப்பிட்லாம். எனக்கு வந்து தள்ளி விட்டா பொத்துன்னு விழுந்துடுவேங்க. நான் தள்ளி விட்டுட்டா அவ்வளவோ நான் என்ன பண்ணுவேன், சும்மா காற்றடிச்சாலே பொத்துன்னு விழுந்துவேன். இது சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன், எனக்கு சத்து ஏறி இருக்குது, நரம்பு மண்டலம் பலப்படுத்தி இருக்குது. அவ்வளோ ஒரு நன்மையான பொருளுங்க. லைக் பண்ணுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செய்யும் முறையை நான் காட்டுறேன், நீங்களும் சாப்பிடுங்க பாருங்கள். நான் செய்யறதையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டு மிளகு, ஜீரகம் எல்லாமே போடுறேன். எல்லாம் போடும்போது நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி பட்டன் அமுக்குங்க, பெல் அமுக்குங்க. பெல் அமுக்கி லைக் பண்ணுங்கள். இது எதுன்னு நினைக்காதீங்க, முருங்கை பூ அவ்வளோ மருத்துவ குணங்க. இது வந்து என்னங்கன்னா எங்கள் மரத்தில் இருந்ததுங்க, அதனால நான் அறுத்துருக்கேன். எங்கள் மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்து வச்சுருக்கேன். அவ்வளோ மருத்துவ குணங்க முருங்கை பூவு. இந்த வெங்காயமும் பூண்டும் தட்டி அது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு மருத்துவ குணத்துக்கு இதுதாங்க. அவ்வளோ அம்மி கல்லில் தட்டி இந்த வெங்காயத்தை பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ மூலிகை மருத்துவ குணம் எவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. ஏன்னா அந்த காலத்தில் செய்கிறது நான் பிறந்து வளர்ந்து செஞ்ச சாப்பாடு என் பாட்டி செய்வாங்க, எங்கள் அம்மா செய்வாங்க. அந்த மாதிரி இதில் நான் மெத்தடில் நான் செய்கிறேன். இது தட்டி இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் எல்லாம் தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அம்மி கல்லில் போட்டு நல்லா அரைக்கக்கூடாது, இப்படி தான் தட்டணும், அந்த தட்டி எடுக்கணும். அதே போல் பாருங்கள், முருங்கை பூ அவ்வளோ மருத்துவ குணங்க, செம்ம மருத்துவ குணம். வாழ்க்கையில் மனுஷனுங்களுக்கு இவ்வளோ ஒரு இது இவ்வளோ நாள் வந்து மறைஞ்சிருந்தது, ஜனத்தங்களுக்கு தெரியல. தெரியும் ஜனத்தங்களுக்கு வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதுங்க. எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சுது. அதனால் நான் யாரையும் எதையும் சொல்லலை. ஜனத்தங்களுக்கு மூலிகை இது வந்து நல்லா தெரியும். எனக்கு வந்து இப்போ தான் தெரிஞ்சு ஒரு 1.5 மாதமாக சாப்பிட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தான் நான் இந்த வீடியோ பார்க்குறேன். எல்லாருமே நீங்களும் சாப்பிட்டு பயனடைங்க. நீங்களும் பார்த்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே முருங்கை மரம் இருக்குது. அதனால் இது ஒன்றும் கிடைக்காத பொருள் கிடையாது. இது நல்லா கிடைக்கும், நல்லா சாப்பிடுங்க. இப்போ இருக்கிற இதுக்கு ஹெல்த்துக்கு இது மாதிரி சாப்பிட்டா தான் உடம்பு நல்ல ஹெல்த்து. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகாமல், நான்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் ரொம்ப வாழ்க்கையே வெறுத்து போயிட்டேங்க. அதனால் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இதோட இந்த முருங்கை பூவுக்கு இதுதான் எடுத்தது. பச்சை மிளகாய். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் இவ நான் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன் பாருங்கள். எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாது எண்ணெய், ஏன்னா மருத்துவ குணத்துக்காக செய்கிறோம் இல்லைங்களா. நம்ம வந்து உடம்பு நரம்புக்கு சாப்பிட்றது, அதனால கொஞ்சமாக தான் எண்ணெயை ஊற்றணும். நிறைய ஊற்றலாம் எண்ணெய், ஆனால் நிறையா ஊற்றக்கூடாது. இது வந்து வெந்தயம், இது கடுகு, இது பூண்டு தட்டி வச்சுக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். இது தட்டி இந்த மாதிரி வச்சு போட்டால் தான் அதோட டேஸ்ட் வரும், வேறு ஒன்றும் இல்லை. மிளகா, செய்முறை தான்.
பாருங்கள், மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். தக்காளி, தக்காளி இன்னும் உப்பு போடல. உப்பு கரெக்டாக இருக்கும். காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். பூ போடுறேன் பாருங்க, முருங்கை பூ. தயவு செஞ்சு நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க இதை, இந்த இதை. அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றி இது வேக வச்சோம்னா சூப்பு ரெடி. இதுதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். நான் இது செஞ்சுட்டு சாப்பிடும் போது நான் காட்டுறேன். அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம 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 டேஸ்ட். உண்மையிலே இது வில்லேஜில் இருக்கிறவங்க இப்படியெல்லாம் சாப்பிட்டு தாங்க நல்லா இருக்காங்க. எங்கள் அம்மா ஒரு தலைவலின்னு சொல்லலை, ஒரு ஆஸ்பத்திரிக்கே போகலைங்க எங்கள் அம்மா. அவ்வளோ மூளை இது மாதிரி தான் செய்வாங்க எங்கள் அம்மா. எங்கள் பாட்டியும் அப்படி தான் செய்யும்.
அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தாங்க அவங்களுக்கெல்லாம் நோய் இல்லை. இப்போ இருக்கிறவங்க தான் எல்லாம் நோய், சுகரு, பிபி, கால் வலி, கை வலி, முட்டி வலி, கால் வலிக்கிறவங்களுக்கு தான் இது. இந்த பூ நரம்பு மண்டலம் உறுதியாக வர்றதுக்காக தான் இது, பலப்படுத்துறதுக்கு இது. நரம்பு மண்டலம், நரம்பு, கை கால் வலி, முட்டி வலி, இது எல்லாத்துக்கும் இது நல்ல மூலிகை மருத்துவம். நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்க, போட்டேன், அவ்வளோ பூ போட்டேன் பாருங்கள். இன்னும் வதங்குச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்கும். பாருங்க பாருங்க, அவ்வளோ பூ போட்டேன், கம்மியாக தான் இருக்குது. வெந்துச்சு, இன்னும் வெந்துச்சுன்னா இன்னும் கம்மியாக இருக்கும். ஆவி பறக்க பறக்க முருங்கை பூ சூப் செம்மையாக இருக்குங்க. தலை வாரல. பாருங்க, நான் சாப்பிட்றேன் பாருங்க. நான் செஞ்சுட்டு நான் சாப்பிட்றேன் பாருங்க. செம்மையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. ஆஹா, நல்லா இருக்கு. நான் பெருமைக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அமிர்தமாக இருக்குது. நீங்களும் செய்யுங்க, செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. தோட்டத்தில் இருந்துச்சு பூ, அதனால் நான் செஞ்சேன். கீரை போடலை, வெறும் பூ தான். செம்மையாக இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எனக்கு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.